வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். நடிகர் இளைய தளபதி விஜய் தவெக தலைவர் அவர்கள் ஆளுநரை போய் சந்திச்சிருக்கிறார். எதற்குன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு நீதி கேட்டு. அதற்கு முன்னாடி அவர் கைப்பட ஒரு கடிதம் இருக்கார். இந்த கைப்பட அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் கொடுத்து தவெக தம்பிகள் வந்து சொல்றாங்க. கைப்பட எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் கவன ஈர்ப்பு தானே ஒழிய, இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில கைப்பட எழுதினாலும் நீங்க அறிக்கை கொடுத்து எழுதினாலும் அது ஒரே விஷயம்தான். அதனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல அழுத்தம் கொடுத்து கைப்பட அவரே கைப்பட எழுதியிருக்கிறாரு, அவரே பேனாவை எடுத்து இங்க் பென் வச்சு எழுதியிருக்காருங்கிறதுலாம் ஒரு விஷயம்தான். உள்ளடக்கம் என்ன அப்படிங்கிறது தான் விஷயம். அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கு ஒரு விஷயம். இதற்கு சமூக, அரசியல், பொருளாதார காரணிகள் தாக்கம் என்ன, எதனால் இது விளைந்தது, எதனால் இதை தடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு பகுத்தறிவு கண்ணோட்டத்தோடும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெண்களுக்கு உறுதிப்படுத்திருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு உரிமைகள் இருந்து தான் அணுகணுமே ஒழிய, அரசியல் செய்யணுங்கிற நோக்கத்தில் அணுகுனீங்கன்னா அது வெறுமனே இந்த பிரச்சனை நீடிக்க தான் உதவும், விவாதிக்க தான் உதவும் ஒழிய தீர்வை நோக்கி போகாது. இன்னைக்கு விஜய் வந்து கரெக்டா ஆளுநரை போய் சந்திச்சிருக்கிறார். அதாவது அவர் எப்பவுமே ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள், செயல்பாடுகள், அது தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், விளைவுகள், எதிர்மறை விளைவுகள் குறித்து பேசுவதே கிடையாது. எப்பவும் தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிச்சு, தமிழ்நாடு மாநில அரசுல ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது, இதுக்கு மட்டும் அறிக்கை விட்டுக்கிட்டு பனையூர்ல இருந்து அறிக்கை விட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிறார். ஒரு ஸ்டேட்ல ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு பேரிடர் வருது, இயற்கை பேரிடர் வருது, திருவண்ணாமலை நிலச்சரிவு வருது அப்படின்னா விஜய் என்ன பண்ணுவாரு, இந்த கவர்மெண்ட் ஏன் என்ன செஞ்சுன்னு கேட்பாரு. எப்பா டெல்லி எங்களுக்கு தர வேண்டிய நிதி எங்க, பாஜக தர வேண்டிய நிதி எங்க, மோடியே தமிழர்களை வஞ்சிக்கிறாயா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் மேக்சிமம் கேட்க மாட்டாங்க. பாஜக கூட்டணி கட்சியே அவ்வப்போது ஒரு சமுதாயத்துக்கு கேட்டா கூட விஜய்க்கு கேட்கணும்னு தோணாது. ஏன்னா முழுக்க முழுக்க அவர் ஒரு நாக்பூர் அசைன்மெண்ட்ல இருக்கிறாரு, RSS BJP அசைன்மெண்ட்ல இருக்காருங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. அவருடைய பனையூர் பாலிடிக்ஸ்ங்கிறது பாஜக பாலிடிக்ஸ் தான். பாஜகவினுடைய கைப்பாவையாகத்தான் அவர் இயங்க போகிறார், செயல்பட போகிறாருங்கிறது இன்னைக்கு கவர்னரை போய் சந்திக்கிறார். ஐயா கவர்னர் யாருங்கய்யா? உங்க மாநாட்டிலேயே தெளிவா போட்டீங்க, மாநிலத்தின் சுயமரியாதையை சீண்டுகிற வகையில் செயல்படுகிறார் ஆளுநர். கிட்டத்தட்ட ஆளுநர் தேவையில்லைங்கிற அளவுக்கு நீங்க போட்டீங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு ஒரு ஆன்டி பிஜேபி ஃபேஸ் வரணும். அந்த மாநாடு முடிஞ்ச உடனே பாத்தீங்களா ஆளுநர் எதிர்த்திருக்காரு, அப்போ பாஜக எதிர்ப்பாளர், டெல்லியோட ஆள் கிடையாது, அவர் ஆளுநரை எதிர்த்திருக்காருங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. நானே கூட பரவாயில்ல, இனி தமிழ்நாட்டுல அரசியல் ஒண்ணு தொடங்கினா அது திராவிட அரசியல் தான், ஆளுநர் எதிர்ப்பு அரசியல் தான். பெரியார் தொடங்கிய ஆளுநர் எதிர்ப்பு, அண்ணா தொடங்கிய ஆளுநர் எதிர்ப்பு, அந்த மாநில சுயாட்சி. ஒரு சினிமா நடிகர் நினைச்ச விஜய் கூட ஆளுநர் எதிர்ப்பு பத்தி பேசுறாரே, அவருக்கு எழுதி கொடுத்தவங்க சரியா எழுதி கொடுத்துருக்காங்க கூட நினைச்சேன். ஆனாலுமே இது எல்லாமே ஸ்கிரிப்ட் தான் அப்படிங்கிறது தான் இப்ப ஆளுநரை போய் இவர் சந்திக்கிறார். ஆளுநரை போய் நீங்க எதுக்கு சந்திக்கிறீங்க? என்னுடைய அடிப்படையான கேள்வி, ஊடகவியலாளரா என்னுடைய கேள்வி, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில துணைவேந்தர் நியமனத்துல ஆளுநருடைய ரோல் என்ன, அதை யார் தடுத்துக்கிட்டு இருக்கா? இன்னைக்கு உயர்கல்வி வளாகங்களில் நமது கல்வியை, உயர்கல்வியை தடுக்கின்ற வேலையை செய்து கொண்டிருப்பது ஆளுநர். இந்த திட்டங்கள் புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய செம்மையாக சிறப்பாக பலனடைந்து வரக்கூடிய தமிழ்நாட்டின் மாநில கொள்கையை அழித்துட்டு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வர துடித்துக் கொண்டிருப்பவர் ஆளுநர் ரவி.
நீட்டுங்கிற பேர்ல இந்த +2 பாடப்படிப்பு நம்ம கல்வி திட்டத்தை அடிச்சுட்டு நீட்டை கொண்டு வரணும்னு, நீட்டை எதிர்க்க கூடாது என்று ஓப்பனா பேசிட்டு இருக்கிறவர் RN Ravi. இந்த RN Ravi தான் மாநில சுயாட்சியை தவிர்த்துட்டு நான் முழுக்க பாத்துக்கிறேன் கல்வி வளாகத்துன்னு முன்னாடி இருந்த பொன்முடியா இருக்கட்டும், இப்ப இருக்க கோவி செழியனா இருக்கட்டும் வம்பு பண்றவர். மாநில சுயாட்சி, மாநிலங்கள் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகின்ற மசோதா முதற்கொண்டு நான் கையெழுத்திட மாட்டேன்னு உட்கார்ந்து இருந்தவர் அந்த RN Ravi. உச்ச நீதிமன்றம் குட்டிய பிறகுமே பெரிய பிரச்சனையாச்சு. தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது திராவிட நல் திருநாடுங்கிற இது பண்ணிட்டு தமிழ்தாய் வாழ்த்தை அவமானப்படுத்தினவர். தமிழ்நாடுங்கிற பேரை நான் சொல்ல மாட்டேன், தமிழகம்னு சொல்லுவேன்னு சொல்லி அப்புறம் குட்டுப்பட்டு தமிழ்நாடே எதிர்த்து நின்று நான் தமிழ்நாடுன்னு சொல்றேன், தமிழகம் நான் சொல்லலைன்னு திருப்பி வாபஸ் வாங்கினவர். திருவள்ளுவரை வந்து உங்களுக்கு திருவள்ளுவருக்கு உரை எழுதிய திருவள்ளுவருக்காக பேசியவர்களை கிறிஸ்தவர்கள் பாதிரியார்கள் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் சமத்துவத்தை சிந்தித்த, சமத்துவத்தை உலகுக்கே கொடுத்த திருவள்ளுவரை சனாதனி என்று காவி சாயம் பூசியவர் அந்த RN Ravi. நீங்க ஏதோ பாஜகவை எதிர்க்கிறோம், இந்துத்துவாவை எதிர்க்கிறோம், தமிழ் மொழியை காக்கிறோம், நீங்களே தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டிற்கும் மாநில சுயாட்சிக்கும் தமிழர்களுடைய சுயமரியாதை உணர்வுக்கும் முற்றிலும் எதிராக இருக்கக்கூடிய RN ரவியை போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க யாரு? பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நீதியா அல்லது இங்க உள்ள மாநில அரசுக்கு டிஸ்டர்ப் பண்ணுங்கிற அசைன்மெண்டா? பனையூர்ல உட்கார்ந்துக்கிட்டு நாக்பூர் அசைன்மெண்ட்டை செவ்வனே செயல்படுத்துவர் தான் நடிகர் விஜய். இவருக்கு அரசியல் ஆர்வமும் கிடையாது, அரசியல் குறித்த அறிவோ முதிர்ச்சியோ வளர்ச்சியோ நேர்மறை பார்வையோ எதிர்மறை பார்வையோ எதுவுமே உங்களுக்கு தெரியாது. கோடி கணக்கில் பணம் வச்சிருக்காரு. இவரை வச்சுக்கிட்டு இங்க உள்ள பிரச்சனையை பண்ணுவோம். ஏடிஎம்கேயோ உடைச்சு பார்த்துட்டோம். செந்தில் பாலாஜி தனி கட்சி தொடங்க மாட்டேங்கிறாரு. திமுக யாராவது உடைச்சிட்டு வருவாங்களான்னு பாக்குறாங்க, அதுவும் நடக்க மாட்டேங்குது. அப்ப ஏற்கனவே இன்னொரு சக்தியை கொண்டு வரணும். ஏன்னா பாஜகவுக்கு மதவாதம் முகம் இருக்கு, முஸ்லிம் கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காது, தலித்துகள் ஓட்டு கிடைக்காது. ஆகவே அதை ஒருங்கிணைத்து கொண்டு அதே சமயம் திமுகவுக்கு எதிராகவும் ஒரு நபர் வேணும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட தயாரிக்கப்பட்ட ஒரு ரெடிமேடு தான் விஜய். அதனால விஜய்க்கு வந்து அவர் என்னை கேட்டா ஒரு நிர்பந்தத்தினாலதான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ரைடு ஈடெல்லாம் வந்து அவர் அதுக்கப்புறம் தான் வந்தாரு. அவர் பாஜகவை எதிர்த்து பேசினதா வரலாறே கிடையாது. இன்னைக்கு என்னன்னா மாநாட்டுல மாநில சுயாட்சி திராவிடம் என் கண்ணுன்ட்டு திராவிடத்தை அழிக்க துடிக்கின்ற RN ரவிட்ட போய் 3 பக்க கடிதம் நீங்க என்ன கொடுக்க போறீங்க? நீங்க கைப்பட எழுதின கடிதம் நீங்க கேட்டு மாநில அரசை விமர்சிக்க, மாநில அரசை அழிக்கதான் RN ரவியே இருக்காரு. இந்த மாநில அரசு மாநிலங்கிற அமைப்பே நான் அழிக்க போறேங்கிறார் RN Ravi. அவங்களுக்கு மொழி வழி மாநிலமே கூடாது. பஞ்சாப் தாட்ல கோல்வால்கார் என்ன சொல்லியிருக்காரு? இங்கு மாநிலங்கள் கூடாது, இந்துத்துவத்தை இராணுவமயமாக்கணும், கல்வியை இராணுவமயமாக்கணும், இந்துத்துவத்தை கொண்டு வரணும், எல்லாத்திலையும் அழிக்கணுங்கிற அந்த RSS கோட்பாடை வெளிப்படையாக பேசி வருவர் RN Ravi. Tamil Nadu மட்டும் இல்ல, கேரளால கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, அதை டிஸ்டர்ப் பண்றதுக்கு தான் அங்க உள்ள RSS ஆளுநர். மேற்கு வங்கத்துல மம்தா இருக்காங்க, அதை டிஸ்டர்ப் பண்றதுக்கு தான் அங்க ஒரு RSS ஆளுநர். பஞ்சாப்ல ஒரு RSS ஆளுநர், நம்ம இங்க இருந்து போனவர் தான். அப்ப இவ்வளவு வெளிப்படையாக மொழி மாநிலம் இந்த இரண்டு கான்செப்டையும் அழிக்கணும். பஞ்சாபிங்கிற ஒரு மொழி இருக்கக்கூடாது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, வங்கம், இந்தி, சமஸ்கிருதம், இந்து ராஷ்டிரா, இந்த நோக்கத்துல செயல்படுறவர் தான் RN Ravi. இந்த RN ரவிட்ட போய் நீங்க என்ன மாநில அரசை காப்பாற்ற போறீங்க? பெண்கள் பாதுகாப்பை இது பண்ண போறீங்க? ஐயா அவர்களே, மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணப்படுத்திய போது விஜய் அவர்கள் யாரை கண்டிச்சு எந்த ஆளுநரை போய் நீங்க பாத்தீங்க? இதே RN Ravi தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக பேசும்போது இந்த RN ரவியை சந்திச்சீங்களா? கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பேரணி பண்ணீங்களா? ECR ரோட்ல இருந்தாவது பனையூர்ல இருந்தாவது ஒரு கண்டன அறிக்கை விட்டீங்களா? ஏன்னா போராட்டம் பேரணி இதெல்லாம் உங்களுக்கு என்னன்னே தெரியாது. குறைந்தபட்சம் பண்ணையார் மாதிரி உட்காந்துட்டு ஒரு அறிக்கையாவது விட்டீங்களா? எந்த அடிப்படையில் இன்னைக்கு போய் நீங்க RN ரவியை சந்திக்கிறீங்க? ஐயா, இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகம் யார் கட்டுப்பாட்டுல இருக்குங்கிற அரசியலா தெரியுமா? மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியுமா விஜய்க்கு? கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? ஸ்டேட் லிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? சென்ட்ரல் லிஸ்ட்னா என்னன்னு தெரியுமா? இதுல நம்ம தமிழ்நாடு கல்வி எதுல இருக்கு, எதுல இருந்துச்சு, இப்ப எதுல இருக்கிறதுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்னு தெரியுமா? திராவிட கட்சியினுடைய அடிப்படை கொள்கை தெரியுமா? ஏன்னா திராவிடமும் என் கண்ணுங்கிறீங்களே, திராவிடத்தின் அடிப்படையான அந்த கொள்கை தெரியுமா? இந்த RN Ravi இப்ப கன்கரண்ட் லிஸ்டை ஆதரிக்கிறாரா, சென்ட்ரல் லிஸ்டை ஆதரிக்கிறாரா, ஸ்டேட் லிஸ்டை ஆதரிக்கிறாரான்னு தெரியுமா? RN ரவிட்ட போய் கல்விக் கொள்கையை பத்தி நீங்க பேசுறீங்களா? உயர்கல்விக் கொள்கையை நீ ஆக்குவிக்கிறது தப்புன்னு பேசுனீங்களா? புதிய கல்விக் கொள்கையை கூட கொண்டு வரக்கூடாது என்று நீங்க பேசுனீங்களா? நான்லாம் விடமாட்டேன் காப்பாத்துவேன்னு சொல்லும் பேசுவீங்களா? பெண்கள் பர்தா போடுறப்ப இந்த RN ரவியுடைய நிலைப்பாடு என்ன? பர்தா, பெண்கள் பர்தா பிரச்சனை வந்த போது இவர்கள் என்ன நிலைப்பாடு இவர்கள் எடுத்தார்கள்? பாஜக கர்நாடகாவில் என்ன பண்ணுச்சு? அப்ப RN ரவியை போய் நீங்க சந்திச்சீங்களா? கல்வி குறித்து, பெண் கல்வி குறித்து, பெண்களுடைய கண்ணியம் குறித்து இவ்வளவு கவலைப்படுகின்ற விஜய் அவர்களே, நமது தங்க பதக்கம் வாங்கி தந்த இந்தியாவின் அடையாளம் அந்த லேடி, அவங்க இந்தியாவின் அடையாளங்க அவங்களாம். அவர்கள் பாலியல் ரீதியாக சீண்டல் அனுபவித்து இந்த கட்சிக்காரன், இந்த பாஜக காரங்க என்னைய வந்து மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு சொன்னாங்க. பிரஸ் மீட்ல மைக்கை தூக்கி போட்டு அழுதாங்க. ஏன் நான் இவ்வளவு வெளிப்படையா சொல்லியும் அவரையே தலைவராக்குறீங்களே இந்த பொறுப்புக்குன்னு கதறினாங்க. உலகமே ஒத்து பார்த்துச்சு. ஒரு மல்யுத்த வீராங்கனை, இந்த நாட்டுக்கு பெருமை சேர்த்த இந்தியாவின் மகள், அவங்கள இங்க மிஸ்யூஸ் பண்றாங்க அதிகார வர்க்கம், ஆளும் கட்சி பாஜக வெளிப்படையா சொல்லி நடவடிக்கை இல்லை. விஜய் என்ன பண்ணாரு? பெண்களுக்கான இது என்ன குதிச்சு போனாரு? பெண்களுக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடந்த போது விஜய் அமைதியா தானே இருந்தாங்க. விஜய், அனிதாங்கிற நம்ம குழந்தை, நம்ம தங்கச்சி செத்து போனப்ப வீட்டுக்கெல்லாம் போனீங்களே, அந்த நீட்டு குறித்து RN Ravi என்ன கருத்து சொல்றாருன்னு கேட்டீங்களா? 3 பக்க கடிதம் கைப்பட எழுதிட்டாராம், 3 பக்க கடிதம் கைப்பட எழுதிட்டாராம். முழுக்க முழுக்க அட்டென்ஷன் சீக்கிங் மட்டும் மாநில அரசை அழிக்கணும், மாநில அரசை கொலப்படி செய்யணுங்கிற நாக்பூர் அசைன்மெண்ட் எழுதி வச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் நான் இவ்வளவு தெளிவா விஜய் இப்படி பிஜேபி ஆளுன்னு நான் நம்பல. ஏதோ சினிமா நடிகர் இந்த விஷாலு பாக்கியராஜ்லாம் ஆரம்பிச்ச மாதிரி காமெடியா போயிட்டு இந்த எலெக்ஷனுக்குள்ள முடிஞ்சிருவாருன்னு தான் நினைச்சேன். ஆனா பாஜக ரொம்ப தீவிரமாக இவரை இறக்கி விடுது. திமுக கூட்டணியை உடைக்க ஆதவ் அர்ஜுனா வெர்சஸ் விஜய் கூட்டணி மகா பெரியவா ஆசியோடு நடைபெற்றதா இல்லையா?
நடைபெற்றதா இல்லையா? இப்ப அடுத்தபடியா RN Ravi சந்திப்பு, ஆதவ் அர்ஜுனா நட்பு, RN Ravi சந்திப்பு. இவங்களுடைய அடுத்தடுத்த பிளான் என்னன்னு தெரியுதுங்களா? உண்மையிலே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் யாரை கை காட்டினாங்களோ அதை அரசு கைது செஞ்சிருச்சு, போலீஸ் கைது செஞ்சிருச்சு. அருண் அது குறித்து சொல்லிட்டாரு. எஃப்ஐஆர் லீக் ஆனது தப்பு தான், அது குறித்து நடவடிக்கை எடுக்கிறோம், அது என்ன ஏதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இந்த பாதிப்பு ஏற்பட்ட உடனே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஆனா மணிப்பூர் பெண்கள் பாதிக்கப்பட்டு கதறிய போது நடவடிக்கையே எடுக்கல. அது குறித்து விஜய் இதுவரை வாயே திறக்கல. மல்யுத்த வீராங்கனைகள் பாதிக்கப்பட்டு கதறினாங்க, ஒரு எலெக்ஷனே நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ வரையும் விஜய் வாய் திறக்கல. ஏன்? பாஜகவை குற்றம் சொல்லணும், டெல்லியை குற்றம் சொல்லணும், நாக்பூரை குற்றம் சொல்லணும், அது குறித்துலாம் அவங்க பேச மாட்டாங்க. சார், ஹத்ராஸ்ல உங்க பாஜக ஆட்சி, விஜய் அவர்களே உங்க பாஜக ஆட்சி செய்யற இதுல ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு தலித் சிறுமியை முதுக உடைச்சு கொடூரமா வன்புணர்ச்சி செஞ்சு கொன்னாங்களே, அவங்களாம் மனுஷங்களே இல்லையா? அதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? அதை கேட்க போன ராகுல் காந்தி மீது நடவடிக்கை, அதை பத்திரிகையாளர் கவர் பழைய சொன்ன கேரளா ஜேர்னலிஸ்ட் காப்பான் மீது நடவடிக்கை இதுவரையும் கிடையாது. ஒரு ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் வந்து ஒரு ஸ்டாலை வச்சுக்கூடிய, எனக்கு கடைசி காலம் கை கால் நடுங்குது, எனக்கு தண்ணி குடிக்க ஒரு ஸ்டா யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றப்ப கடைசி வரை யூஸ் பண்ணாம அந்த மனுஷன் செத்து போனான் சார். விஜய் அவர்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. மனித உரிமைனா என்ன, என்ன நடக்குது, இந்துத்துவம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அப்போதெல்லாம் நீங்க RN ரவியை பார்க்கல, விமர்சிக்கல, கைப்பட கடிதம் எழுதல. எனக்கு எழுத தெரியும்னு காமிக்கிறார் போல, கைப்பட கடிதம் எழுதுகிறார். எது கைப்பட எழுதுறீங்க? டைப் அடிச்சா போதும், வந்துட போகுது. இன்னைக்கு காலத்துல எது கைப்பட கையில எழுதுறீங்க? இது என்ன பெரியார் காலமா, அண்ணா காலமா, கலைஞர் காலமா? அவங்களே கடைசி காலத்துல அப்டேட் ஆயிட்டாங்க கலைஞர் போன்றவர்களே. இதெல்லாம் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மற்றும் ஓப்பனா நாக்பூர் அசைன்மெண்ட் தான். நான் என்னுடைய கேள்வி, ஆளுநரே கூடாது என்று சொன்ன ஆளுநர் என்பவர் தமிழ்நாட்டின் சுயமரியாதையை சீண்டுகிறார் என்று மாநாட்டில் பேசிய அல்லது யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படித்த விஜய் அவர்களே, இப்ப RN Ravi கையில போய் அதிகாரத்தை கொடுக்குறீங்க. சரி, RN Ravi தான் மாநில அரசு சரியில்லை, மாநில அரசே கலைஞ அப்படிங்கிற மாதிரி நீங்க கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோமே. ஐயா, அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் யாருலையா இருக்கு? அந்த பதிவாளர் பேர் தெரியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி பதிவாளர் யாரு? அந்த பதிவாளரை பத்தி அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சக ஸ்டாஃப்ட விசாரிச்சீங்களா? சக ஊழியர்கள்ட்ட, மத்த ஹெச்ஓடி கிட்ட கேட்டீங்களா அவர் என்னென்ன பாடுபடுத்துறாருன்னு? எந்த தகுதியும் இல்லாமல் ஆளுநருடைய சப்போர்ட்ல அவர் வந்திருக்காருன்னு ஒரு விமர்சனம் வருது. அப்படி ஒரு கருத்து இருக்கு. இது குறித்து விஜயோட கருத்து என்ன? ஒரு ஆளுநர் எப்படி இப்படி நியமிக்கலாம்? இது தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசின் வரம்பை அவர் மீறுகிறார், உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் தலையிடுகிறார் அப்படின்னு நீங்க பேசணுமா இல்லையா? மாநில சுயாட்சிக்கா நீங்க இருக்கீங்கன்னா அதை நீங்க பேசணுமா இல்லையா? ஏன் சார் அதெல்லாம் பேசல நீங்க? சார், ரிஜிஸ்டர் நீங்க சொல்ற மாதிரி கேம்பஸ்ல நடந்ததுக்கு கவர்மெண்ட் பொறுப்புனா அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் அங்க பதிவாளர் கண்ட்ரோல் தானே, ரிஜிஸ்டர் கண்ட்ரோல் தானே. அந்த பதிவாளர்கிட்ட நீங்க கேட்கணும்ல. அந்த பதிவாளர் RN ரவியோட ஆளு தான் சார். RN ரவியோட ஆளு தான் இப்ப அங்க பதிவாளர். அப்ப நீங்க கேள்வி கேட்க வேண்டியதே ஆளுநர்கிட்ட தானே, கவர்னர்ட்டையும் கேட்கணும். உங்க ஆளு பதிவாளர், நீங்க நியமிச்சீங்களே, பல பேரை தள்ளி விட்டுட்டு நியமிச்சீங்களே, தகுதியான திறமையானவங்களா தள்ளி விட்டுட்டு ஒருத்தர் நியமிச்சீங்களே, அவர் தான் அப்படின்னு நீங்க பேசணும்.
உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டினா என்னன்னு தெரியாது, படிக்க போயிருக்கணும், இல்லாட்டி ஷூட்டிங் போயிருக்கணும், ரெண்டும் உங்களுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு இருக்கான்னு தெரியாது. இன்ஜினியரிங் கோர்ஸ்னா என்ன, படிப்புனா என்ன, செமஸ்டர்னா என்ன, துணைவேந்தர்னா என்ன, வைஸ் சான்சலர் யாரு, மாநில அரசு ஆளுநர் ரெண்டு பேர்ல யாருக்கு பங்கு அதிகம், இதுல கவர்னர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்ப துணைவேந்தரை நியமிக்கலைங்கிறாங்களே அதெல்லாம் என்னன்னு தெரியுமா? துணைவேந்தர் நியமனம்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கு மிகப்பெரிய போராட்டம் திராவிட இயக்கம் நடத்துனது தெரியுமா? துணைவேந்தர் என்பது சாதாரண விஷயமா? அது இன்னைக்கு நான் பிராமின்ஸ் பிசிஎஸ்சி இருப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு துணைவேந்தர் நியமனத்துல இன்னைக்கு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்க ஆளுநருடைய அடாவடித்தனத்தை திராவிட கட்சிகள் ஏன் விமர்சிக்கிறார்கள் அது தெரியல. துணைவேந்தர்கள் நியமிப்பதில் வந்து பிற மாநிலத்தவர் வரக்கூடாது, பிற மொழியினர் வரக்கூடாதுன்னு ஒரு அரசியல் நடந்தது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இது பண்ணாங்க, எடியூரப்பா இருந்தார் நினைக்கிறேன். அப்ப ரஜினிகாந்த் கூட அதுல பேர் தலையிட்டு பேசினாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. சும்மா பாஜக என்ன சொல்லுதுன்னு பனையூர்ல உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு நாக்பூர் சதி திட்டத்தை இங்க டெல்லியில ராஜ்பவன்ல அரங்கேற்றிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இங்க செல்லுபடியாகாது. இந்த கைப்படல் வந்து பிரஸ் மீட் கொடுங்க. வந்து ஒரு பிரஸ் மீட்ல மாநில சுயாட்சி என்றால் என்ன, ஆளுநர் அதிகாரம் என்றால் என்ன, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில மாநில அரசினுடைய பங்கு என்ன பேசுங்க. மாநில அரசு இதில் எந்த விதத்தில் பொறுப்பேற்கணும், அப்ப பதிவாளருடைய பொறுப்பு என்ன, அண்ணா பல்கலைக்கழக ரிஜிஸ்டருடைய பொறுப்பு என்ன, அந்த ரிஜிஸ்டர் RN ரவியோட ஆளா இருக்காரு, அப்ப RN ரவியுடைய பொறுப்பு என்ன, ஏன் துணைவேந்தர்ல நீங்க இத்தனை பேரை நியமிக்கல? நீங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட் இதை பத்தி கேட்கும்போது அதான் கேட்கறாங்க, RN ரவிக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துல கம்ப்ளைண்ட்டுக்கும் என்ன தொடர்பு சார்? நீங்க பொறுப்பேற்கிறதா RN Ravi தான் சார் முதன்மையான பொறுப்பேற்கணும், இதுக்கு வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்கணும் அப்படின்னு நீங்க தமிழ்நாடு அரசை சொல்வீங்கன்னா, ஆளுநரை சொல்வீங்கன்னா ஆளுநரை தான் சொல்லணும். அவர் தான் சார் தமிழ்நாடு அரசை செயல்பட விடாம பண்ணிக்கிட்டு இருக்காரு. உயர்கல்வி வளாகத்தை கைப்பற்றக்கூடிய ஆக்கிரமிப்பு முயற்சியில் அவர் இருக்கிறார். இதையெல்லாம் பத்தி பேசாம திடீர்னு பெண்களுக்கு ஒண்ணு நாளா வருவேன் அண்ணா அண்ணான்னு உங்க திரைப்படங்களை இளைஞர்கள் சின்ன வயசுல பார்க்காம இருந்தாலே பெண்கள் மீது ஒழுக்கமா தான் இருந்திருப்பான். முழுக்க முழுக்க டூ பீஸ் நடனங்கள், ஆணும் பெண்ணும் வெறுமனே உள்ளாடை மட்டும் அணிந்தக்கூடிய டான்ஸ் தான் 92ல இருந்து 96 பூவே உனக்காக வர்றதுக்கு முன்னாடி வரை உங்க திரைப்படங்களை குடும்பத்தோட உட்கார்ந்து இளைஞர்கள் பார்க்க முடியுமா? ஏன்னா 2000க்கு பிறகு பிறந்த நிறைய பேர் உங்க ரசிகர்களா இருக்காங்க, அந்த படங்களை பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த படங்களை ஒரு பாடல் காட்சியை ஒரு சீன் கட் பண்ணாம டிவி மாத்தாம உட்காந்து உங்க குடும்பத்தை பார்க்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஆபாச இரட்டை அர்த்த வசனம், பெண் உறுப்புகளை இழிவுபடுத்தி நீங்க பேசின வசனங்களும் உங்க அப்பா இயக்கிய படங்கள் எல்லாம் நீங்க பாருங்க. அதை பார்த்த இளைஞர்கள் தான் பெண் என்றால் பாலியல் பண்டம், அவளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் எப்படி வந்துச்சுன்னா விஜயனுடைய படங்களை பார்த்ததும் ஒரு காரணம். இந்த சமூகம் அப்படி இருக்கு. அந்த சமூகத்தினுடைய மோசமான பொது புத்தியை தான் விஜயனுடைய திரைப்படங்கள் பண்ணுச்சு. ஸோ பூவே உனக்காக முன்னாடி விஜய் நடித்த படங்களை அந்த இளைஞர்கள் பார்க்காம இருந்திருந்தாலே இந்த மாதிரி பாதியிலிருந்து போயிருப்பாங்க. விஜய் படங்கள் மட்டும் இல்லை, எல்லார் படங்களும் தான். இன்னைக்கு விஜய் பேசுறதுனால சொல்றேன், அந்த படங்களை எல்லாம் நீங்க இன்னைக்கு பெண்களுக்கு காமிக்க முடியுமா? உங்க பெண் குழந்தைக்கு அந்த படத்தை நீங்க காமிப்பீங்களா? நீங்க வந்து பெண்களின் கண்ணியம் காக்க பேசுறீங்க. பெண்களின் கண்ணியத்தை சீர்குலைத்ததில் உங்களை போன்ற ஆணாதிக்கவாதிகள் உருவாக்கி வச்ச பொது புத்தியும் ஒண்ணு.
இப்ப நீங்க 96க்கு முன்னாடி உங்களுடைய படங்கள் என்ன மாதிரியான படங்களாக இருந்தது, ப்ளூ ஃபிலிம் மாதிரி இருந்ததுங்கிற விமர்சனம் வந்தது உங்களுக்கே தெரியும். எப்படியாவது படம் ஓடினா போதுங்கிறதுக்காக எல்லை மீறிய ஆபாச காட்சிகள் நடித்த திரைப்படம் விஜய் படம் தான். சங்கவி, சுவாதி, யுவராணி நடித்த படங்கள் எப்படின்னு தெரியும். நீங்க அந்த கடிதத்துல ஏதோ பெண்களின் கண்ணியம் காக்க கண்ணியம் காக்கங்கிறீங்க. உங்க படத்துல வர கபடி காட்சிகளை நீக்கினாலே கண்ணியம் வந்துடும். கபடி ஆடுற காட்சிகளை எப்படிலாம் நீங்க அணு அணுவா எடுத்தீங்க அப்படிங்கிறதுலாம் தெரியும். ஸோ கண்ணியம் காக்கனா கண்ணியம் எப்படி வரும்? சமூகத்தில் தந்தை பெரியாருடைய பெண்ணிய கருத்துக்களை படிக்கணும், ஆண் பெண் சமம்ங்கிற உணர்வு வரணும், குடும்பம்ங்கிற அமைப்பு, திருமணம்ங்கிற அமைப்பு யாருக்காக இருக்கிறதுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்சிய பெரியாரிய பார்வையோடு இளைஞர்களை அரசியல் படுத்தணும். உங்க படங்களை பார்த்தா அது வராது. ஸோ நீங்க பெண்களின் கண்ணியம் காக்கணும்னா நீங்க பெண் விடுதலை, பெரியாரிய சிந்தனையெல்லாம் படிக்கணும். விஜய் படங்கள் பார்த்தா வராது. அது விஜயே முதல் அதெல்லாம் படிக்கணும். ஆகவே பொத்தாம் பொதுவாக பிஜேபி பாலிடிக்ஸ் பண்றதுக்காக தமிழ்நாட்டு அரசியலில் கல்லுவிட்டு எறிகின்ற வேலையைத்தான் இவர் செய்கிறார். உண்மையில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கேட்கணுங்கிறது கிடையாது. இதை வைத்து அரசியல் செய்யணும். அரசியல் செய்ய சொல்றாங்க. பாவம், பனையூர்ல இருந்து ராஜ்பவனுக்கு வந்திருக்காரு. இதுதான் உண்மை, இதுதான் நடந்திருக்க ஒழிய உண்மையில் இவர்கள் பேசுவதாக இருந்தால் ரெஜிஸ்டரை பத்தி பேசணும், RN ரவியை பத்தி கேள்வி கேட்கணும். யாரை கேள்வி கேட்கணுமோ அவர்கிட்டயே போய் நீதி கேட்டு வழங்கியிருக்கிறார் என்றால் இவருடைய அரசியல் புரிதலா இல்லை இவர் இயக்கும் அரசியலா என்பதை நீங்க தான் முடிவு செய்யணும். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூக, சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.